எட்டு திக்கும் கொட்டும் முரசாக யூடியூப் சேனலில் கூறும் இந்நேரம் இந்த வாடிக்கையாளர்களும் பார்வையாளர்களும் பல்கி பெருகுகிறார்கள் என்பதற்காகவே இந்த புள்ளி விவரத்தை இங்கே பதிவு செய்கிறேன். ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் சுவாமிமலை நவரத்தின மாலை ஆரம்பித்த பொழுது சிறந்த ஆராய்ச்சி கட்டுரையை கேட்டு மகிழ்ந்தேன் என்று பதிவு செய்தார். கந்தர் அனுபூதியின் அறிமுக நாளில் நீண்ட ஆயுள், மிக நல்ல ஆரோக்கியம் யாண்டும் இறைவன் தர வேண்டும். மீண்டும் மீண்டும் உரைகள் ஈந்திடும் உழைப்பினை ஆண்டவன் ஈந்திட ஆசி கூறினார். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் நிறைவுரையின் போது எட்டு திக்கும் கொட்டி முழக்கும் நின் கௌமார விளக்கம் சிறக்கும் சத்தியம் என்று பதிவு செய்திருந்தார். நிறைவாக ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த சண்முக கவசத்தையும் குமாரஸ்தவத்தையும் அதற்கான பொருளையும் நாம் கூற முற்படும் பொழுது காக்கும் கவச விளக்கம் ஆக்கம் அருமை வாழ்க வளர்க என்று வாழ்த்தினார். எந்த ஒரு காரியம் சிறப்புற நடக்க வேண்டுமென்றாலும் அதற்கு சரியான நேரத்தில் சரியானவர்களின் ஊக்கம் அவசியமாகிறது. அவ்வகையில் திரு குமார் அவர்கள் நல்லதொரு ஊக்கம் கொடுத்து மகிழ்வித்து உற்சாகமூட்டினார்கள். முதலில் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை.